Bible இல் ஒரு முக்கியமான அதிகாரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலர் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தை சொல்லுவார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரண்டாம் வருகையை குறித்தும் எருசலேமின் அழிவை குறித்தும் சொல்லியிருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு பகுதியாக 32ஆம் வசனமும் 33ஆம் வசனமும் காணப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 32ஆம் வசனத்தில் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். அத்திமரம் துளிர் விடும்போது வசந்த காலம் வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதே போல இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது என்னுடைய வருகை சீக்கிரமாக சமீபத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். சரியா? இதில் முக்கியமாக இந்த அத்தி மரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அத்தி மரத்தில் ஒரு சத்தியத்தை தேவன் வச்சிருக்கிறாருங்க. அது என்ன சத்தியம் அப்படின்னு தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஆசையாக இருக்குதா? நாளைக்கு வாங்க பார்ப்போம்.